இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
மனிதனுடைய இருதயத்தில் தவிர வெளியில எங்குமே இறைவன் கிடையாதுன்ற தத்துவத்தை வந்து எல்லா ஞானிகளும் நிரூபிச்சாங்க. நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உன் உள்ளிருக்கையில். நாதன் நம்மகிட்ட இல்லைன்னா நம்மளால பேச முடியுமா? இத்தனையும் பண்றது யாருன்னா உள்ள இருந்து ஒருத்தர் அசைச்சிட்டு இருக்கிறாரு. அவருக்கு என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம் உலகத்துல. இந்த உலகத்துல எத்தனை பேர் இருந்தாலும் அவருடைய நாமம் தான் அது. ஆனா ஒரே ஒரு பொருள் தான். அந்த ஒரு பொருளை வந்து நிரூபிக்கணும்னு சொன்னா மெய்க்கல்விங்கிற ஒரு பாடத்தை வந்து நம்ம படிக்கணும். தமிழ்நாட்டில் ஆதி காலத்துல இருந்து சுப்பிரமணியர் அவர் வந்த உடனே என்ன வச்சிருக்கிறாரு? அதுக்கு பேர் தான் சன்னதம், வேல்.
ஆயுதத்துக்கு பேர் தான் சன்னதங்களா?
அது உலகத்தினுடைய தோற்றத்துக்கு ஆயுதம். மெய் வழியில வந்து மெய்யை தெரிந்து கொண்டவங்களுக்கு அதுக்கு பேர் சன்னதம், அதுக்கு பேர் பட்டம்.
ஒரு புரிதலுக்காக கேட்குறப்ப சிவபெருமான் கையில் இருக்கிறது வந்து சூலாயுதம் வந்து சன்னதம்.
சூலம், சூலாயுதம், அதுவும் சன்னதம் தான்.
சரி.
அதுலேயே கீழே உடுக்க தொங்கும். பரசு வச்சுட்டு இருந்தாரு, சங்கு வச்சுட்டு இருந்தாரு, சக்கரம் வச்சுட்டு இருந்தாரு, சூலம் வச்சுட்டு இருந்தாரு, உடுக்கை வச்சுட்டு இருந்தாருன்னு பார்த்தோம் இல்லையா? இங்கே எங் மெய்வழி ஆண்டவங்க இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் இவங்க சன்னதமெல்லாம் பெற்றிருக்கிறாங்களாமே பார்க்கணுன்னு ஒருத்தர் வருவார், மெய்வழியில் சேர்ந்தவர், எப்படியாச்சும் பார்த்துடணும்னு. தெய்வம் அதுக்குன்னு ஆண்டவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்காக சும்மா இப்படி கை வச்சு தூங்குறாப்புல இருப்பாங்க. அவர் வந்து பார்ப்பார், ஆ இருக்குதே தீர்க்க தரிசனம். அத்தனை மதங்களும் மனிதனுக்கு வந்து என்ன சொல்லுச்சு? மனிதன் சாக பிறந்தவன் அல்ல, இதுதான் சொல்லு. அப்ப சாகாம இருக்கணும்னாக்கா என்ன பண்ணணும்? இறைவனுடைய திருவடி போய் சேரணும். அதுக்கு என்ன வழி?
ibc Bakthi மெய்யன்பர்களுக்கு வணக்கம். meivazhi salai சீரியஸில் இப்போ சாலை ஐயப்பன் ஐயா நம்ம கூட இருக்கார். வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
நான் மெய்வழிச்சாலையில் நிறைய பேரை சந்தித்தேன், பார்த்தேன், பேச நிறைய கருத்துக்கள் சொன்னாங்க, வித்தியாசமான அனுபவங்கள்லாம் சொன்னாங்க. எனக்கு ஒரு விஷயம் மட்டும் இல்லை, ஒரு ஒரு புரியாத விஷயமா இருக்குது. இந்த சன்னதங்கன்னு சொன்னாங்க, அப்படின்னா என்னங்க?
ஆ இது ஒரு நல்ல கேள்வி. சன்னதங்கள் அப்படிங்கிறது வந்து மெஞ்ஞான மகத்துக்கள் வாங்கக்கூடிய பட்டம். இப்போ நாம் வந்து இந்த உலகத்தில் இருக்கிறோம். இது வந்து நம்ம கண் பார்க்க வாழ்ந்துட்டுருக்கிற உலகம். நாம் இதை தான் நிஜம்னு நினச்சி வாழறோம் இல்லையா? அப்போ இந்த உலகத்தில் வாழறதுக்கு அடிப்படையாக என்னென்ன தேவையாக இருக்குது மனிதனுக்கு? உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், வாழ்வாதாரத்துக்கு கல்வி இல்லையா? இப்போ அந்த கல்வி வந்து இப்போ அதி அவசியமாகி போச்சு. முன்னாடினா படிக்காதவங்களாக இருந்தாங்க, இப்போ படிப்பு வந்து ரொம்ப அவசியமாயிடுச்சு. அதுலேயும் படிப்பினுடைய தன்மைகள்லாம் வேறு வேறு மாடலுக்கு மாறிடுச்சு. இப்போ கொஞ்சம் முன்னாடி நீ உங்கள்கிட்ட பேசும்போது நீங்களே சொன்னீங்க, நான் வந்து பிஎஸ்சி விஷுவல் கம்யூனிகேஷன். அப்போது அந்த பட்டத்தை வந்து என்னுடைய பேருக்கு முன்னாடி நான் போட்டுக்க முடியாது. அப்படி போட்டால் அது வந்து குற்றம்.
நீங்கள் அதை க பாடுபட்டு படித்து அந்த பட்டம் வாங்கியிருக்கிறீங்க. அந்த பட்டம் பெற்றதுனால இந்த தொழிலை உங்களால் செய்ய முடியுது இல்லையா? இப்போ பறந்து விரிஞ்சி இருக்கிற இந்த உலகம் எங்கே பார்த்தாலும் மக்கள், இப்போ நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இந்த பிரபஞ்சத்தினுடைய உற்பத்தி, ஜீவராசிகள், யானை முதல் எண்பத்தி நான்கு நூறாயிரம் ஜீவராசிகள் நிறைய பேர் மெய்வழி மக்கள் சொல்லியிருப்பாங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது எல்லாத்துக்கும் தலையாக இருக்கிறவன் மனிதன்ன்றதையும் சொல்லியிருப்பாங்க. ஏன் தலையானவன் மனிதன் அப்படிங்கிற காரணத்தையும் சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா, தொண்டெழு மனிதன் சுத்த துறை இருதயத்திலின்றி விண்டெங்கும் வெளியாகாத இறைவன். மனிதனுடைய இருதயத்தில் தவிர வெளியில் எங்குமே இறைவன் கிடையாதுன்ற தத்துவத்தை வந்து எல்லா ஞானிகளும் நிரூபித்தாங்க. அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா அவங்க தனக்குள்ளே பார்த்தாங்க, அவங்க அடைஞ்சிக்கிட்டாங்க, மக்களுக்கு போதனை பண்ணாங்க. நீ வணங்குறது வந்து நகலாக தான் பண்ணிகிட்ருக்க, சிறு பிள்ளையில் வாழற வீடு கட்டுறதுல வந்து நீ அதை அதையே பெருசுன்னு நினைக்கிற, நிஜம் உனக்குள்ளே இருக்குது. ஒருத்தர் சொல்கிறாரு, நட்டக்கல்லை சுற்றி வந்து நாலு புட்பம் சாற்றிய சுற்றி வந்து முணமுணத்து சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உன் உள்ளிருக்கையில். நாதன் நம்மக்கிட்ட இல்லைன்னா நம்மளால் பேச முடியுமா? நம்மளால் கேட்க முடியுமா? நம்மளால் பார்க்க முடியுமா? நம்மளால் நுகர முடியுமா? நம்மளால் உணர முடியுமா? இத்தனையும் பண்ணுறது யாருன்னா உள்ளே இருந்து ஒருத்தர் அசைச்சிட்டு இருக்கிறாரு. அவருக்கு என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம், உலகத்தில் எல்லா நாமும் வச்சுக்கலாம். அல்லான்னு சொல்லலாம், கிருஷ்ணான்னு சொல்லலாம், ஈசன் சொல்லலாம், சிவன் சொல்லலாம், பரலோகத்தில் இருக்கிற கர்த்தர்னு சொல்லலாம். இந்த உலகத்தில் எத்தனை பேர் இருந்தாலும் அவருடைய நாமம் தான் அது. ஆனால் ஒரே ஒரு பொருள் தான். அந்த ஒரு பொருளை வந்து நிரூபிக்கணும்னு சொன்னால் மெய்க்கல்விங்கிற ஒரு பாடத்தை வந்து நம்ம படிக்கணும், அதில் கற்று தேரணும். அப்படி தேரும் பொழுது நம்ம இதில் தமிழ்நாட்டில் ஆதி காலத்தில் இருந்து சுப்பிரமணியர் அவர் வந்த உடனே என்ன வச்சிருக்கிறாரு? அவருடைய சன்னதம், அதுக்கு பேர் தான் சன்னதம், வேல்.
ஆயுதத்துக்கு பேர் தான் சன்னதங்களா?
அது உலகத்தினுடைய தோற்றத்துக்கு ஆயுதம். மெய் வழியில் வந்து மெய்யை தெரிந்து கொண்டவங்களுக்கு அதுக்கு பேர் சன்னதம். அது அந்த டிக்னிட்டி, இந்த பட்டம், அதுக்கு பேர் பட்டம். வேல் பெற்று வந்தாருன்னு சொன்னாக்கா குத்தி கொள்றதுக்கு அப்படின்னு அர்த்தம் கிடையாது.
இப்போ ஒரு புரிதலுக்காக கேட்குறப்ப சிவபெருமான் கையில் இருக்கிறது வந்து சூலாயுதம் வந்து சன்னதம்.
சூலம், சூலாயுதம், அதுவும் சன்னதம் தான். அதிலே கீழே உடுக்க தொங்கும், அதுவும் சன்னதம் தான். சுப்பிரமணியர் வேல் வச்சிருக்கிறார். விநாயகர் எப்படின்னு ஒரு பாசக்கயிறு வச்சிருப்பார், மோதகம் அப்படிங்கிறத வச்சுருப்பார். அவர் கையில் பார்த்தீங்கன்னா வச்சிரு அந்த அந்த மார்க் போட்டிருப்பாங்க. ஆனால் என்னதுன்னு யாருக்குமே தெரியாது, இது என்னன்னு யாருமே கேட்கவும் மாட்டாங்க. இது என்ன இப்படி போட்டு அவர் மட்டும் அவர் வந்து வேலை பிடிச்சின்னுக்கிறாரு, இவர் வந்து இது வச்சுன்னுக்கிறாரு. அப்புறம் சிவபெருமான் பார்த்தீங்கன்னாக்கா சூலம் வச்சு, உங்களுக்கு தெரியுது, சூலம் வச்சுருக்கிறாரு, அதிலே உடுக்கையும் வச்சுருக்கிறாரு. ம் இப்போ மகாவிஷ்ணு சொல்கிறோம். மகாவிஷ்ணு அவர் பார்த்திங்கன்னா ஒரு கையில் சங்கு வச்சுருக்கிறார், ஒரு கையில் சக்கரம். அது சுதர்சன சக்கரம்னு சொல்கிறோம். அப்போ சங்கு ஒன்று, சக்கரம் ஒன்று, அவர் பெற்ற பட்டம் அது. இது எல்லாமே தவத்திலிருந்து பெறுறது. எப்படி வந்து ஒரு மூணு வருஷம் ஒரு ஒரு காலேஜில் ஒரு இந்த இந்த கல்வியை எங்கே சொல்லி கொடுக்குறாங்களோ அந்த இடத்துல போயிட்டு அவங்களுடைய கட்டுப்பாடு நீதிகளுக்கு உட்பட்டு அங்கே போய் நான் தான் பணம் கட்டுறேன்ல, என் இஷ்டத்துக்கு இருப்பேன்னு சொன்னால் ஒத்துக்குவாங்களா? ஒத்துக்க மாட்டாங்கல்ல. அது மாதிரி மெஞ்ஞானத்துக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது, இந்த மெய்க்கல்விக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது. இது வந்து சாதாரணமாக நம்ம போகிற போ இப்படி தெருவில் போயிட்டு வர மாதிரி வாங்குறது கிடையாது. வாழையடி வாழையென வந்த திருக்கூட்டம்.
வள்ளல் பெருமான் சொன்னது
ஆ அவரும் இந்த வழியில் தான் வந்தார். கடையை விரித்தம் கொள்வாரில்லை, கடையை கட்டிவிட்ட மினி கடுகத்தின் நேரத்திற்கும் உங்களுடைய ஊனக்கண்களுக்கு, எந்த கண்களுக்கு?
ஊனக்கண்களுக்கு
ஊனக்கண்கள், ஊன் ஊனாக இருக்கிற கண்களுக்கு யாம் தென்பட மாட்டோம். எமக்கு தென்பாகமாக சாலைக்கு ஆண்டவர்கள் வருவார்கள். அப்பொழுது யாம் பெற்ற இன்பம் நீங்கள் பெறுவீர்கள், பெற்றீர்கள், பெறப்போகிறீர்கள். இங்கனம் சத்தியம் சத்தியம் சத்தியம். சிதம்பரம் ராமலிங்கம் பிள்ளைன்னு கையெழுத்து போட்டு வச்சுட்டு போகிறார் ஆறாம் திருமுறையில். சன்னதம் அப்படிங்கிறது வந்து மிக உயரிய ஒன்று. இதை வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மனிதர்களை மகான்களாக்குவாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ சூலம்னா சூலம் வதைக்கிறதுக்கா முக்கூறு இருக்குது, அதில் இருக்கா இல்லையா? வேலில் ஒரு கூறு இருக்குது, சூலத்தில் முக்கூறு இருக்குது இல்லையா? முக்கூர்லேயும் முக்குத்தி கொள்றதுன்னா அப்படி கிடையாது. அது நமக்குள்ளே இருக்குது. அது வந்து முச்சுடராக இருக்குது. இதெல்லாம் அகமிய பொருள்கள். அதை வெளியே காம இவர் இந்த நிலைக்குள்ளே இருக்கிறாருன்றத ஒரு மறைமுகமாக மக்களுக்கு அறிவிக்கிறதுக்காக வேண்டி அதை வச்சுருந்தாங்க. இப்போ காளிதாசருக்கு வந்து காளிதேவி வந்து எழுதுனால நாக்கில் வேலில் தானே எழுதுனா. ம் படிப்பறிவு இல்லாத காளிதாசன் எத்தனை காவியங்களை இயற்றினார் இறைவனை பற்றி. அதை அவங்க கொடுத்ததுனால அப்படி ஒரு சாதாரணமாக ஒரு மனிதனாக இருக்கிறவனை மகான்களாய் ஆக்கக்கூடிய வல்லபம் பெற்றது தான் சன்னதம். அதுக்கு பேர் தான் ம அதில் தேவ சட்டப்படி வர்றதுக்கு பேர் சன்னதம். உலகத்தில் நம்ம படிக்கிற படிப்புக்கு பட்டம். அப்படி பார்க்கும் பொழுது இப்போ பார்த்தோம், அவர் வந்து வேல் வச்சுட்டு இருந்தார், இவர் மோதகம் வச்சுருந்தார், அப்புறம் பாசக்கயிறு வச்சுருந்தார், அப்புறம் பார்க்கும்பொழுது வாள் வச்சுருந்தார், அப்புறம் பார்க்கும்போது ப பரசு வச்சுட்டு இருந்தார், சங்கு வச்சுட்டு இருந்தார், சக்கரம் வச்சுட்டு இருந்தார், சூலம் வச்சுட்டு இருந்தார், உடுக்கை வச்சுட்டு இருந்தாருன்னு பார்த்தோம் இல்லையா? இங்கே எங் மெய்வழி ஆண்டவங்க இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் ரெண்டு கையில் வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ கையிலனா இவங்க பிடிச்சிட்டு இருக்கிறது கிடையாது. இப்போ நமக்கெல்லாம் இந்த ரேகை இருக்குல்ல, இந்த ரேகை இது இருக்காது அவங்களுக்கு, ரேகையே இருக்காது.
கையில் ரேகை இருக்காது.
இப்போ அச்சு அடித்தா எப்படி இருக்கும் அது மாதிரி அதெல்லாம் இருக்கும்.
ஓ, கையில் அந்த அச்செல்லாம் இருக்குங்களா?
ஆம், இப்போ கண்டாங்க. சாமானியமாக பார்க்குறதுன்றது கஷ்டம். நமக்குள்ளே ஒரு டவுட்டு வரும், இவங்க சன்னதமெல்லாம் பெற்றிருக்கிறாங்களாமே பார்க்கணுன்னு ஒருத்தர் வருவார். நம்ம எங்கள் மெய்வழியில் சேர்ந்தவர், எப்படியாச்சும் பார்த்துடணுன்னு. தெய்வம் அதுக்குன்னு ஆண்டவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சும்மா அந்த ஆசை தீரணும் அவங்களுக்கு. இந்த டவுட் ஒன்று இருக்குல்ல, சந்தேகம், நிஜமாக இருக்குமா அப்படின்னு, அதுக்காக சும்மா இப்படி கை வச்சு தூங்குறாப்புல இருப்பாங்க. அவர் வந்து பார்ப்பார், ஆ இருக்குதே. தீர்க்க தரிசனம் முன்னோர்கள் எழுதி வச்சுருக்காங்க. இந்த இறுதியில் வர அந்த கலியுக வரதர் கல்கின்னு இவங்களுக்கு அவதார புருஷன். இப்போ பண்ணியிருக்கிற அவதாரம் கல்கி அவதாரம். அந்த கல்கி அவதாரத்தில் வரவங்க சர்வ சன்னதனங்களும் இருகரத்தில் பெற்றிருப்பார்கள்னு தீர்க்க தரிசனம் இருக்குது. முன்னாடி வந்தவங்க இவங்களை பற்றி எழுதி எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. ஏன் அப்படின்னா எழுத வேண்டிய அவசியம் எதனால் வந்தது அப்படின்னு சொன்னால், இந்த உலகம் பிரபஞ்சம் தோன்ற நாள்லேருந்து மனிதன் வாழ்ந்துட்டு தானே வந்தான். கூடவே இறைவனுடைய அந்த செயல்பாடும் வந்துட்டு தானே இருந்தது. அந்த செயல்பாட்டுக்கு மக்களை திருப்பத்துக்காக வேண்டி மதங்கள் வந்தது இல்லையா? இப்போது ஆதியில் சைவம், அப்புறம் வைஷ்ணவம், அப்புறம் அடுத்தடுத்து வருது நமக்கு தெரிய ஆறு சமயங்கள், காணாபத்தியம், அப்புறம் வந்து கௌமாரம், அதுக்கப்புறம் வருது.
இன்னும் இன்னும் எவ்வளவோ இருக்குது.
ஆனால் அத்தனை மதங்களும் மனிதனுக்கு வந்து என்ன சொல்லுச்சு? மனிதன் சாக பிறந்தவன் அல்ல, இதுதான் சொல்லுச்சு. அப்போ சாகாமல் இருக்கணும்னாக்கா என்ன பண்ணணும்? இறைவனுடைய திருவடி போய் சேரணும். அதுக்கு என்ன வழி? இதுதான் வழி அப்படின்னு சொல்ல வரும்பொழுது அல்ல தட்டினாங்க. ஒரு நல்லதை செய்யுன்னு சொன்னால் உலகம் ஏற்றுக்குதா? இதே ஒரு தீதுனாக்கா செகண்ட் நேரத்தில் உலகம் பூரா பரவி அதுக்கு பார்த்தா இப்போ நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் எடுத்து கொண்டு போய் போடும்பொழுது இதில் எவ்வளோ பேர் பார்ப்பாங்க? நானே கூட போடுறேன், ஐநூறு பேர், அறநூறு பேர், மிஞ்சி போனால் ஆயிரம் பேர் பார்க்குறாங்க. இது வந்து நல்லது பேசும்பொழுது ம இது வந்து நமக்கெல்லாம் சரிப்பட்டு வராது. முடிவு என்னென்னா, இதெல்லாம் பெரியவங்களுக்கு புண்ணியம். அப்போ தன்னைத்தானே தாழ்த்திக்கிறான் மனுஷன். என்ன பண்ணுறான்னா தன்னைத்தானே தாழ்த்திக்கிறான். அப்படி இல்லைப்பா, நீ ஆல்ரெடி பாவத்தில் தான் இருக்கிற, உன்னை புண்ணிய நாக்கிறதுக்கு வேண்டி தான் நான் வர்றேன் அப்படின்னு அந்த அவதார புருஷர்கள் இந்த சன்னதம் பெற்று வராங்க. அப்போ அந்த மதஸ்தாபகர்கள் என்ன பண்ணாங்கன்னா மக்களுக்கு போதிச்சாங்க. ஏற்றுக்கிட்டாங்களான்னா இல்லை, விரட்டுனாங்க. சுப்பிரமணியரை ஒரு ஒரு மலைக்காக விரட்டி விட்டாங்க. இன்னும் இருக்கப்பட்டவங்க நம்மாழ்வார் வந்தார் வைஷ்ணவத்தில், புளிய மர பொந்துல தான் அவர் வாழ்ந்தார். இயேசுபிரான் வந்தார், தலை சாய்க்கிறதுக்கு கூட இடம் கொடுக்கல, சிலுவையில் அரைஞ்சாங்க. நபிகள் நாயகம் கடைசியாக வந்தார், மக்கத்துக்கும் ம மதினாவுக்கும் விரட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சர்வ மத போதகரும் எதுக்காக வந்தாங்க அப்படின்னா, மனிதன் இறைவனிடத்தில் இருந்தவன் மீண்டும் அவன் இறைவனுடைய திருவடியை போய் சேரணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் மீளா நரகம், அது வலுவாய் பிடித்திடும், மீட்புக்கு வழியே கிடையாது அப்படின்னு சொல்ல வந்தவங்களை விரட்டிட்டாங்க. அப்படி விரட்டும்போது என்னாச்சு, அந்த செயல் போயிடுச்சு. இப்போ நீங்கள் இதை நடத்துகிறீங்க, இதுக்கு உங்களுக்கு அப்புறம் இது இதை நடத்தணுன்றது உங்கள் பசங்க உங்கள் பிள்ளைங்க வளர்ந்து ஆளாக எடுத்து செஞ்சால் தானே முடியும், இல்லைன்னா உங்களோட அது போயிடும் இல்லையா? ஆனால் ஞானம் அப்படி கிடையாது. அவங்க வந்து செயல்படுத்தலைன்னு சொன்னாக்கா அடுத்தவங்க யாருன்னு கேட்டோம்னா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பேசுகிறாங்க. என்ன நம்ம கலிகாலம், இந்த காலம் கலிகாலம்னு தெரியும் இல்லையா? கலியுகம், பாவம் நிறைய இருக்குது. வானுயர்ந்த பாவம் வளர்ந்த கலியுலகம் எங்கள் ஆண்டவங்க எழுதி வச்சுருக்கிறாங்க. இதில் எப்படி நான் அந்த விஞ்ஞான ரதத்தை ஓட்டிகிட்டு போக முடியும், இதிலெல்லாம் நான் எப்படி சேர்க்க முடியும், மக்களை எப்படி திரட்ட முடியும்னு பயந்தாங்க. பயம்னா ஒரு புதுசாக ஒரு செயலுக்கு கொண்டு போய் விடும்போது நமக்கு கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கும்ல. ஆனால் ஜெயிச்சாங்க. அறுபத்தி ஒம்பது ஜாதி, அதெல்லாம் எல்லாருமே நிறைய சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இது திரும்ப வேணால் அந்த டாபிக்குள்ளே தான் வரும். அதெல்லாம் ஜெயிக்க வச்சது எதுன்னா இந்த சர்வ சன்னதம். எல்லா மதத்தினுடைய உட்பொருள் ஆதார வேற்றுமையும் ஒற்றுமையும் அது என்னன்னு அந்த நுணுக்கம் அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. அதனால் என்ன பண்ணாங்க, அது அதுக்கு தகுந்த மாதிரி பேசினாங்க, உண்மையை வந்து நிரூபித்து ஒத்துக்க வச்சாங்க. அப்படி பண்ணது தான் இந்த சன்னதம். ibc Bakthi channel வந்து வருகை புரிந்த உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எம் எங்கள் எம்மானாகிய meivazhi salai ஆண்டவர்களுடைய புகழை நீங்கள் மேலும் பரப்ப வேண்டுமாய், அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.